ஹாய் மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் டிடிஎஸ் சாய் பேசுகிறேன். மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் அரவக்குறிச்சி பக்கத்தில் இருக்க திரு வெஞ்சமாங்கூடலூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் மக்களை வந்திருக்கோம். இங்கே ஒரு சிவன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கும் மற்ற கோவிலுக்கும் என்ன சிறப்புனா, மற்ற கோவிலுக்கெல்லாம் மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கோவில் வந்து அப்படியே நம்ம கீழே இறங்கி உள்ள சாமியை வந்து தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்க மக்களே. நம்ம அப்படியே வாங்க கோயிலை அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம சாமியை போய் பார்க்க போகலாம். இந்த கோவில் சரியாக எங்கே இருக்குன்னா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பக்கத்தில் தான் மக்களே இந்த ஊர் இருக்குது. இதுதான் அந்த சிவன் கோயில். இந்த கோவில் வந்து பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க கோவிலுங்க மக்களே. சங்க காலம் முதல் இன்றைய காலங்கட்டம் வரை மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில் மக்களே இது. இந்த கோவிலுக்கு நம்ம வரும்போதே பாருங்களேன், மற்ற கோவிலாம் நம்ம முன்னாடியே சொல்லியிருப்பேன்னா மற்ற கோவிலெல்லாம் நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது மட்டுமே ஒரு கீழே நம்ம கோபுரம் அங்கே இருக்குது, அதான் ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரத்துலேருந்து நம்ம அப்படியே கீழே இறங்கி உள்ளே இறங்கி இந்த கோவில் வந்து வழிபடுற மாதிரி இருக்கும். இந்த கோவில் எதற்காக சிறப்புனா திருமண தடை. இங்கே நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண தடை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போகும் மக்களே. நோட் பண்ணிக்கோங்க, நைட்டி கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை வந்து வெஞ்சமன் அப்படிங்கிற ஒரு வேட்டுவ மன்னரால் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் இந்த கோவில் வந்து தேவார பாடல் வந்து பாடப்பெற்ற சிவஸ்தலத்தில் இதுவும் ஒன்று மக்களே. கரூர்லேயே 4 சிவஸ்தலம் மட்டும்தான் தேவார பாடல் பாடப்பட்டிருக்கு. அதில் முதன்மையான சிவஸ்தலம் நம்ம திரு வெஞ்சமாங்கூடலில் அமைஞ்சிருக்க இந்த கோவில் தான் மக்களே.
இந்த கோவில் வேறு எதுக்கெல்லாம் சிறப்புனா, திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அது இல்லாமல் கணவன் மனைவி பிரிந்து இருப்பவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது எண்ணி 15வது நாளில் நடக்கும் அப்படிங்கிறது இந்த கோவிலோட ஐதீகம். அவ்வளவு ஒரு சக்தி மிக்க கோவில் மக்களே. இந்த கோவிலில் மக்கள் மட்டுமே இல்லை, தேவர்களின் தலைவரான தேவேந்திரன் கூட இந்த கோவில் வந்து வழிபாடு செஞ்சுருக்காரு. அந்தளவு மிகப்பெரிய ஒரு சக்தி கொண்ட சிவஸ்தலம் தான் இது நம்ம திருவெஞ்சமாங்கூடலில் அமைஞ்சிருக்க இந்த சிவன் கோவில். சரி வாங்க, அப்படியே நம்ம கோயிலை சுற்றிக்கிட்டு இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சுமார் ஒரு 250-300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஒன்று வந்திருக்கு மக்களே. இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சிற்றாறு ஒன்று இருக்குது. அந்த ஆற்றுக்கு பேர் வந்து குடனாறு. அமராவதி ஆறோட கிளை ஆறு. அந்த ஆற்றுல மிகப்பெரிய வெள்ளம் வந்த காரணத்தால் இந்த கோவில் வந்து முழுவதுமே அழிஞ்சிருச்சு மக்களே. இந்த கோவில் வந்து சுத்தமாக கிடையாது. இது வந்து இப்போ கட்டப்பட்டது, ஒரு 200 ஆண்டுகள் முன்னாடி கட்டப்பட்ட கோவில் தான் இது. அதுக்கு முன்னாடி அந்த இதனால் வெள்ளத்தால் இந்த கோவில் வந்து முழுவதுமே சேதமடைஞ்சிருச்சு. இந்த ஊருமே அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சிவனடியார்கள் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வணங்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 70-75 ஆண்டுகள் பிறகு அந்த சிவலிங்கத்தை சுற்றி கோவில் எழுப்பி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. ராஜ மண்டபத்துக்கு உள்ளே வந்தோம்னா பார்த்திங்களா, நம்ம ஸ்டார்டிங்கே யாரை பார்க்குறோன்னா முருகப்பெருமானை தான் பார்க்குறோம். அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணியர். முருகப்பெருமானை பாருங்கள் எவ்வளோ க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்ருக்காங்க. 6 முகத்தோட காட்சியளிக்கிறாரு, 12 கரங்களாலையும் காட்சியளிக்கிறார். இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்க ஒரு போகர்னு நினைக்கிறேன். உள்ள வள்ளி தெய்வானை ரெண்டு பேர்த்தையோடையும் காட்சியளிக்கிறார். முருகப்பெருமானை வணங்கிக்கோங்க. நம்ம அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இங்கே வந்து சிவலிங்கம் இருக்கு மக்களே. இங்கே பாருங்களேன், மெய்கண்டர், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம், திருச்சிற்றம்பலம். சிவபெருமானை வணங்கிக்கோங்க மக்களே. இங்கே வந்து பஞ்சலிங்கம் இருக்குது. பஞ்சலிங்கத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கண்ணப்பர். சிவபெருமானுக்கு தன் கண்ணை கொடுத்த கண்ணப்பர்.
அது வந்து திருவண்ணாமலையில் இருக்க அண்ணாமலையார் மக்களே. உங்களுக்கு பஞ்சலிங்கமும் நான் ஒரே கோவிலில் காட்டிகிட்ருக்கேன். காஞ்சிபுரத்தில் இருக்க சிவன். இங்கே பார்த்தீங்களா? மேலே இருக்க பாருங்க, திருநாவுக்கரசர் அவர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், நம்பி ஆரூரான், மாணிக்கவாசகர், சிவனடியார்கள். இந்த பஞ்சலிங்கம் முன்னாடி காமிச்சல பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி நம்ம இந்த சைடு வந்தோம்னா இங்கே ஒரு சன்னதி ஒன்று இருக்கு மக்களே. கன்னிமூல கணபதி விநாயக பெருமான் இருக்கார் இங்கே. இவரையும் வணங்கிக்கோங்க. ஓம் நம சிவாய. அப்படி நம்ம இந்த சைடு வந்தோம்னா 63 நாயன்மார்கள் சன்னதியும் இங்கே இருக்குது மக்களே. இருக்கார்ல, இவர் ஒரு மன்னர் மக்களே. கரூரை ஆண்ட ஒரு சோழ மன்னர் தான் அவர். கரூரை தலைநகரமாக கொண்ட ஆண்டு வந்த ஒரு சோழ மன்னர் புகழ்ச்சோழர். அவர் தான் வந்து சிவனடியாராக வந்து மாறினார்.
இவர் தான் வந்து எறிபத்த நாயனார். கரூர் மாவட்டத்திலே வந்து 2 சிவனடியார்கள் இருந்தார்கள். ஒன்று வந்து எறிபத்த நாயனார், இன்னொருத்தர் வந்து புகழ்ச்சோழர். இவங்க ரெண்டுமே வந்து கரூரை வந்து இருப்பிடமாக கொண்டவங்க. கரூர் மாவட்டத்தை சேர்ந்த சிவனடியார்கள். சமயக்குறவர்கள். சரி வாங்க, நம்ம அப்படியே கோயிலை சுற்றிட்டு வந்து சாமி கும்பிடுவோம். இங்கே பார்த்தீங்களா இந்த கோவிலோட கோபுரம். இங்கே வந்து கன்னிமூல கணபதி இருக்கார். அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி இருக்கார். உங்களுக்கு தமிழ் கல்வெட்டை காட்டுறேன் வாங்களேன். இங்கே பாருங்கள் மக்களே, தெள்ள தெளிவாக இருக்குது. எளிதில் படிக்கலாம், வட்டெழுத்து கிடையாது. இப்போ நம்ம படிக்கிற மாதிரி தான் மக்களே இருக்குது இந்த கல்வெட்டு. தெளிவாக தெரியுதுங்க பார்த்தீங்களா? தேவா தேவதானமாக செல்வன். இங்கே பாருங்கள், பாண்டியர் கல்வெட்டு இருக்குது. சுந்தர பாண்டியர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இங்கே இருக்கு பாருங்கள், சுந்தர பாண்டியர். பார்த்தீங்களா? இந்த கோவில் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில் மக்களே. சங்க காலம் முதல் இன்றைய காலம் வரும் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்கது. பாண்டியர் காலத்து கல்வெட்டு கூட இங்கே இருக்குது. இந்த சைடும் கல்வெட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கோவில் இந்த சுற்றி ஃபுல்லாகவே கல்வெட்டு தான். எல்லாமே தமிழ் கல்வெட்டுகள் மக்களே. நீங்கள் கண்டிப்பாக இந்த இங்கே வந்தீங்கன்னா இந்த கல்வெட்டை நீங்கள் உங்களால் படிக்க முடியும். கொஞ்சம் முயற்சி செஞ்சால் அந்த கல்வெட்டை கண்டிப்பாக படிக்கலாம் மக்களே. இது ஃபுல்லாமே தமிழ் கல்வெட்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த கோவிலை சுற்றியுமே ஃபுல்லாக தமிழ் கல்வெட்டு தான். இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க இந்த கோவில் வந்து எவ்வளோ ஒரு பழமையான கோவில்னு. பஞ்சலிங்கம் பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே அது கோவில் பின்னாடியே இருக்கிற ஃபுல்லாமே தமிழ் கல்வெட்டு தான் மக்களே. நீங்கள் அந்த கல்வெட்டை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்தளவு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோவில் தான் இது. இது ஃபுல்லாக கல்வெட்டு தான். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் கல்வெட்டாக தான் இருக்குது.
சைடு வந்தோம்னா இங்கே ஒரு சின்ன ஒரு சன்னதி மாதிரி ஒன்று இருக்குது. துர்க்கை அம்மன். அங்கேருந்து வராங்க பாருங்களேன், அங்கேருந்து தான் மக்களை நம்ம வந்தோம். இந்த கோவிலோட பள்ளிப்படைன்னு நினைக்கிறேன் இது. சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். கல்வெட்டு அங்கே இருக்க பஞ்சலிங்கம் அப்படியே நம்ம வணங்கிட்டு அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இங்கே வந்து பன்னீர் மொழியம்மை அம்மன் சன்னதி மக்களே. சிவபெருமான் அங்கே இருக்கார், அம்மன் சன்னதி இங்கே தனியாக இருக்குது. ரெண்டுக்குமே தனித்தனி சன்னதிகள் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சன்னதி ஒன்று இருக்குது. இங்கே வந்து நடராஜர் இருக்கார் உள்ள. இப்படி வாங்க நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சுற்றி காட்டுறேன். இங்கே வந்து நவகிரகமும் இருக்கும் மக்களே. இந்த கோவிலோட அமைப்பு இப்படி தான் இருக்குது. இங்கே மேலே அது மேடு, நம்ம கீழே இறங்கி பள்ளத்தில் வர மாதிரி தான் அந்த கோவில் அமைப்பு இருக்குது. இங்கே வந்து காலபைரவர் இருக்கார். முருகப்பெருமான் சனீஸ்வரன் நினைக்கிறேன் இது. அங்கே கீழே இருக்கிறது காகம், சனீஸ்வரன். இதுதான் மக்களே இந்த கோவிலோட ராஜகோபுரம். அது அம்மன் சன்னதி. அங்கே வந்து சிவபெருமான் இருக்கார். மேலே பாருங்களேன், நந்தி பெருமான்.
உள்ள வீடியோ எடுக்க விடல மக்களே. என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த கோவில் வந்து திருமண தடையை வந்து போக்கும் கோவில் மக்களே. இந்த கோவில் வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா இதெல்லாம் பார்த்துக்குங்க.
இனிமே அடுத்த வருஷம் அவனுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும். வேண்டாம் கண்ணே. என்ன தூங்குது சலமா? என்ன சலமா தூங்குது இந்த மயிலு?
முடிஞ்சளவு இந்த வீடியோவில் என்ன கவர் பண்ண முடியுமோ எல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் இந்த கோவிலுக்கு வந்து வாங்க, சிவபெருமானை தரிசனம் பண்ணுங்கள் மக்களே. இதுக்கு பின்னாடி ஒரு ஆறு ஒன்று இருக்குது, குடகனாறுன்னு ஒரு ஆறு ஒன்று போகுது. அந்த ஆறையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் இன்னும் ஒரு 2 மாதத்தில் வரப்போகுது மக்களே. கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து வீடியோ எடுத்து போகிறேன். நான் நம்ம உள்ளே தான் வந்தோம். பாருங்கள் கோவிலோட ராஜகோபுரம். சிவ சிவா. ஒரு பேரே பார்த்தீங்களா, அருள்மிகு கல்யாண விருத்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோவிலோட விளக்குத்தூண் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் நினைக்கிறேன் ஸ்டார்டிங்கில். அங்கே பின்னாடி தான் மக்களே அந்த ஆற்றுக்கு போகிற வழி. நான் உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்கள். சொல்லியிருந்தேன் மக்களே, இதுதான் அந்த திரு வெஞ்சமாங்கூடலில் அமைஞ்சிருக்க சிவன் கோவில். இதுக்கு பின்னாடி தான் அந்த சிற்றாறு ஓடுது மக்களே, குடகனாறு. இந்த குடகனாறு எங்கே இணைக்குதுன்னா அமராவதி ஆற்றோட தான் இணைக்குது. அமராவதியோட ஒரு கிளை நதி. அந்த ஆற்றை நான் உங்களுக்கு போய் இன்னும் தெளிவாக காட்டுறேன் பாருங்க. அங்கே பாலம் போகுது, பாலத்துக்கிட்ட போய் காட்டுறேன். இதுதான் மக்களே அந்த குடகனாறு. இந்த ஆற்றுல வந்து தான் வெள்ளம் வந்து அந்த கோவில் வந்து முழுவதுமே அழிஞ்சிருச்சு. அந்த கோவில் பின்னாடி இருக்கும் தெரியுது, அந்த தென்னை மரம் இருக்குல்ல, அந்த பக்கத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. சுமார் ஒரு 70-75 ஆண்டுகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய வெள்ளம் வந்து இந்த கோவிலே அழிஞ்சிருச்சு மக்களே. இந்த ஊருமே அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதோட எச்சம்தான், அதுக்கப்புறம் எச்சம்தான் நம்ம இந்த ஊரெல்லாம். அதுக்கப்புறம் சிவனடியார்கள் வந்து இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. சரி ஓகே, இதே மாதிரி பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க கோவில்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. ஓகே மக்களே, நம்ம பைக்கில் ஏறிட்டோம், கிளம்ப போகிறோம். ஓகே மக்களே, அனைவருக்கும் நன்றி.